ஹாய் ஹலோ கேஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னாக்கா, முக்கியமாக வந்து இந்த இலக்கியா வந்து காப்பாற்றணும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து எவ்வளோ பாடுபட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னாக்கா இந்த அஞ்சலிக்கு ஒரு சரியான தண்டனை வந்து வாங்கி கொடுன்னு வந்து பார்த்தாங்க. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுனாக்கா ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து இந்த இலக்கியா போயிட்டு என்ன பண்ணாங்க, நல்லது பண்ணுற நல்லது பண்ணுற வாண்டடாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. சரி, இந்த டைம்லையாச்சும் வந்து நம்ம மல்லி வந்து அதாவது நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணணுன்னாக்கா சரியான ஆதாரத்தை வந்து இப்போ கிடைக்கணுன்றதுக்காக நிறையா பாடுபட்டு இருக்காங்க இல்லைங்களா. போயிட்டு கரெக்டான ஆதாரத்தை வந்து இப்போ பிடிச்சிட்டாங்க. எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவ வந்து பொய் தான் சொல்கிறா, இவ வந்து கர்ப்பமாக இல்லைன்ற ஒரு விஷயம் வந்து எப்படியோ ஜட்ஜுக்கு புரிய வச்சுட்டாங்க. புரிய வச்சது மட்டும் இல்லாமல் இப்போ அவளை வந்து ஸ்கேன் பண்ணி அவள் வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையான்ற ஒரு விஷயத்த வந்து பார்க்கறதுக்காக இது பண்ணிட்டாங்க. அங்கே போயிட்டு பார்த்தனாக்கா என்ன பண்ணாங்க, இந்த இலக்கியா வந்து கூடயே இருந்து எல்லா செக்கப்பும் பார்த்தாங்க. ஆனால் ஏதோ ஒரு சமயத்தில் இந்த அஞ்சலி அவங்கள வந்து கூட இருந்து ஏமாற்றிட்டாங்க. அங்கே பார்த்தனாக்கா இந்த எஸ்எஸ்கேவோட ஆள் தான் வந்து இந்த டாக்டர்னு வந்து தெரியாமல் போச்சு. அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா முன்கூட்டியே வந்து இந்த பிளானை போட்டு அவள் கர்ப்பமாக தான் இருக்கான்ற ஒரு விஷயத்த வந்து சொல்ல வச்சுட்டாங்க. சரி, இப்போ என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இலக்கியா வந்து இப்போ திரும்ப மாட்டிக்க போகிறாங்க அப்படின்னு தான் வந்து நினச்சோம். அவங்களால வந்து திரும்ப வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ கர்ப்பமாக இருக்கா, அவள் வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குன்றது நல்லா தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு சொல்லி ஜட்ஜே வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு செகண்டில் வந்து நம்ம கௌதம் வந்து என்ன பண்ணாருனாக்கா நம்ம சும்மா இருக்கக்கூடாது, எவிடன்ஸ் எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரியல, இவ கர்ப்பமாக இல்லைன்ற ஒரு விஷயமும் இவ பண்ண எல்லா விஷயத்துக்கும் வந்து சரியான தண்டனையை வாங்கி தரதுக்காக ஆதாரத்தை எடுத்துட்டு வந்துட்டாங்க. இது எல்லாத்துக்கும் உதவுனது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக வந்து நம்ம ரேவதின்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா நம்ம ரேவதி வந்து என்ன பண்ணாங்கனாக்கா இப்போ இந்த ஒரு டைமில் வந்து அவங்களுக்கு சரியான ஆப்பு தான் வந்து வச்சாங்கன்னு கூட வந்து சொல்லலாம். என்னடா இது அப்படின்னு வந்து சொல்லிட்டு பார்த்தோன்னாக்கா இப்போ இந்த டைமில் வந்து நம்ம கௌதம் இருக்காருங்களா, எப்படியோ வந்தால் ஒரு வழியாக வந்து சரியான ஆதாரத்தை கண்டுபிடிச்சி எடுத்துன்னு போயிட்டு வந்து கோர்ட்டில் வந்து சமர்ப்பிருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்தோன்னாக்கா இந்த இலக்கியா வந்து எப்படியோ ஒரு வழியாக வந்து தப்பிக்க போகிறாங்க. இல்லைனா வந்து இந்த அஞ்சலி என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா அவளோட வழியில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம இலக்கியா வந்து மாட்ட வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜட்ஜும் வந்து நம்பாமல் என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு தண்டனையை வந்து கொடுத்துருப்பாங்க. சரி, இந்த டைமில் வந்து நம்ம கௌதம் வந்து சரியான நேரத்தில் ஆதாரத்தை கொடுத்து நம்ம இலக்கியா வந்து காப்பாற்றுறது வேறு லெவல் தான். இந்த அஞ்சலி இருக்காங்க இல்லைங்களா, அவளுக்கு வந்து என்ன மாதிரி தண்டனை கொடுப்பாங்க அப்படின்றத வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணிட்டு முக்கியமாக வந்து அவளுக்கெல்லாம் வந்து தூக்கு தண்டனை கொடுத்தா கூட வந்து பத்தாது. ஏன்னா அவள் பண்ண அட்டூழியங்கள் அவளும் அது மட்டும் இல்லாமல் கட்டின புருஷனை வந்து கடத்தி வச்சுக்கிட்டு அவள் பண்ண விஷயங்கள் அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. சரி, இந்த டைமில் வந்து அவளுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுப்பாங்கன்றதும் முக்கியமாக வந்து அவங்க கூட இருந்து எல்லா விஷயமும் வந்து பண்ணாங்க இல்லைங்களா, இந்த எஸ்எஸ்கே, இந்த பைரவி, இந்த போலீஸு எல்லாமே, இந்த இளநீ கடைக்காரன், இவங்க எல்லாருக்கும் சரியான தண்டனை கொடுக்கணும். கூண்டோட தூக்கி வந்து அவங்கள ஜெயிலில் வந்து போடணும். அப்போ தான் வந்து திருந்துவாங்க. இல்லைனா வந்து ஒவ்வொரு டைம்லேயும் வந்து மன்னிச்சு விட்டு மன்னிச்சு விட்டு என்ன பண்ணாங்கனாக்கா இந்த இலக்கியம் அவங்களுக்கே வந்து இந்த அஞ்சலி வந்து ஒரு பிரச்சனையை வச்சுட்டு இருக்காங்க. இந்த டைம்லையாவது வந்து தண்டனையை கொடுத்து அவங்கள திருத்துவாங்களா மாட்டாங்களான்றதை கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.